புதுக்கோட்டை மாவட்டம் அருணாச்சலம்.
அண்ணே மெதுவா மெதுவாண்ணே மெதுவாண்ணே அண்ணே மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கணேசனா நல்லுவா மணியா வந்துட்டே இருப்பா.
ஓடிக்கணும் ஓட்டிக்கணும்
ஒரு ஓரமா வச்சுக்க.
ஓட்டிக்கணும் ஓட்டுங்க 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 ஓட்டுங்க
போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. மைக் வண்டி போட்டு போயிடுவோம். மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டோம். மைக் வண்டி போட்டு நல்லா போ, நல்லா போ. போயிட்டே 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 இருப்பா. போயிட்டே போயிட்டே.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மலக நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணே மெதுவா மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
கடுமையான அலியா நகர் சத்யா தேவார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் மூணாவது மட்டும் அவனியாபுரம் கலிய நகரங்களா யாருக்கு? அவனியாபுரம் மலக நினைவாக எஸ்ஆர் மோகன் சாமிக்கிற சவுண்டு கேட்கல.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுறாங்க மாடு ஓட்டுறாங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரேமா கணேசனா நல்லுவா. மறிக்காம கயிறு கீறு வால் எழுத்து கிழித்து மறிக்காம மற்ற வெர்ரசு மற்ற ஓட்டனா, வெர்ரசு மற்ற ஓட்டனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்திற்கு கடுமையான போராட்டம். பேர் முதலாவதாக
பாய் தம்பி பெரியசாமி, பெரியசாமி சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ஓட்டுங்க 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 அண்ணே ஓட்டுங்க.
பெரியசாமி ஏறனா அறிவிக்க மாட்டேன். பெரியசாமி ஏன் அறிவிக்க மாட்டேன். பெரியசாமி என்ன பேர் அறிவிக்க மாட்டேன். ஆனா எட்டு மணி நல்ல பேர் அறிவிக்க முடியாது. எங்க இருக்கிற சொல்லிக்கிட்டுங்களா? என்ன இறங்கி அழைச்சிட்டே இருக்கா? யாராவது அடைக்காதியா? அடைக்க கூடாது, அடைக்க கூடாது. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டான்.
அண்ணே மெதுவா மெதுவா மெதுவா.
அல்லக்கு நினைவாக எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியா யாரு யாரு தான் நடக்கல தம்பிடே வாழுவ தடுப்பு கரகம் மற்றும் வருஷம் ஃபுல்லா சொல்லிட்டு சோத்தத்துக்கு சோத்த விட்டு வேற இருந்துங்களா? கத்துற மனுஷன் இல்லையா? கவுத்துட்ட மரக்கும் கைத்த மரக்கும் பிட்டோட்டி ஏறும்னு எந்த சோழி இருக்கக்கூடாது. கைத்துட்ட மரக்கும் கால்ட்ட மரக்கும் யாரு வரைக்கும் வந்துட்டுக்கா? கிரம செய்யலாம், கிரம செய்யலாம் சொல்லிக்கிட்டே இருக்கல. அந்த கம்ப்யூட்டர் எடுத்து கம்ப்யூட்டர்
நீங்க மூணு ரெண்டு பேரும் மாடா ஓட்டிட்டே சோதனைங்களா இருந்தீங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அடிச்சு உசுரை கொடுத்து ஓட்டி வராங்க. திருப்பி திருப்பி எவனாச்சும் மேல பஸ்ல எடுத்து ஓடிக்கிட்டே வந்துக்கிறீங்கடா. அது வேலையை வந்துருங்களா அண்ணா கணேசன் அண்ணா நல்ல ரெண்டு பேரும்.
பெரியசாமி, பெரியசாமி. ஆமா, ரைட்டு ரைட்டு. முதலாவது முதலிடத்தை பிடிப்பதற்கு கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி கணேசனா என்டிப்பட்டி நல்லா மின்னல் நாயகன் கொட்டி போவாரா? வளர்ந்து வரும் இமயம் சாரதி பெரிய சாமியா? கோட்டையூர் கணேசனா ஆரம்பிச்சியா? கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா.
ஏ கையால் தள்ளி விடுறியே.
பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, கேமரா வண்டி வாங்க.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
கோட்டையூர் கணேசனா என்டிப்பட்டி நல்லா. துணை சாரதி கொட்டி பிரபாவா துணை சாரதியா பெரிய சாமியா? அதுக்கு மஞ்சள் துண்டு, மஞ்சள் துண்டு. பைக் வாங்க, பைக் வேணும், பைக் வேணும், பைக் வேணும். அடே அவனே ஒரு மாடு வர மாட்டேங்குது, பைக் பார்த்துக்கிட்டு வாங்குறேன் வாங்குற கேமரா வச்சு ஜூம் பண்ணுங்க வாங்குறேன். 10 மீட்டர் தலைவா இருக்கணும். ஆத்தாரு நல்லா வீடு வச்சியா. முதலாவது வந்து கொண்டிருக்கிறது மதுரை மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா. அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கார் முன்ன மற்ற கார் போயிருங்க, போயிருங்க. நம்ம கார் போயிருங்க, நம்ம கார் சொல்லுங்க போயிருங்க. மற்ற கார் போங்க, மற்ற கார் போங்க.
அண்ணே
கோட்டையூர் கணேசனா செட்டிப்பட்டி நல்லா. மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டமா
ஓடிங்கண்ணே ஓடுங்க ஓடுங்க மாடு ஓட்டுறாங்க. ஓடுங்க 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 ஓடுங்க.
மதுரை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டமா? கோட்டையூர் கணேசனா செட்டிப்பட்டி நல்லா. குட்டி பிரபாவா பெரிய சாமியா? கடுமையான போராட்டம். போட்டு போட்டு போட்டுங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் அழகன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். கலியநகரி மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா முதலாவதாக முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்கு போட்டு போட்டுங்க. போட்டு நம்ம போட்ட ஓட்டு வருகின்ற சாரதியா கோட்டையூர் கணேசன் துணை சாரதி பொட்டி பிரபா. இரண்டாவது இரும்புட்டா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal, K Ambal Amaravathi Pudur Velakrishnan Ambalam. Car போகாதியா, பஞ்சாயத்தை நாசமாக்குங்க. உங்களுக்கு நல்ல பஞ்சாயத்து நடத்துறாங்க. வருஷம் சொல்லிக்கிட்டே இருக்கு, யாரு காத்துல போக மாட்டேங்கியா? பைக் வாங்க, கேமரா உண்டு. யாரும் யூடியூப்ல எடுக்க முடியாது. வந்துங்க. முதலாவதாக மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கோட்டையூர் கணேசோ என்டிப்பட்டி நல்லா. கோட்டையூர் கணேசோ என்டிப்பட்டி நல்லா. துணை சார்பு பட்டி பிரபா, துணை சார்பு பெரிய சாமியா.
அண்ணே மெதுவா கொஞ்சம் அண்ணே கொஞ்சம் மெதுவாண்ணே.
நம்ம கார் வேலை பிறகு போட்டுமே, நம்ம கார் வேலை பிறகு போட்டுமே, நம்ம கார் வேலை பிறகு போட்டுமே. முன்னாடி உள்ள கார் போகணும்.
அண்ணே கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
தெய்வீக திருமண தேவர்கள் குருமுக விழாவை முன்னிட்டு ஆப்பநாட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் நடத்துவார். முதல் பரிசு 1,70,000 வண்டிகளை தாட்டி செல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். அல்லக்கன் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார், மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். கலியநகரி மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள் அமராவதி புது வேலுக்கு அம்பலம்.
ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி நல்லா. கோட்டையூர் கணேசனா, எண்டிப்பட்டி நல்லா. கோட்டையூர் கணேசனா, எண்டிப்பட்டி நல்லா. குட்டி பிரபாவா, பெரிய சாமியா? தாண்டி புரியா. குட்டி பிரபாவா, குட்டி பிரபாவா, எண்டிப்பட்டி நல்லா. மாடு வருது, கோரிக்கை மாடு வருது. கோட்டையூர் கணேசா, கோட்டையூர் கணேசனா, எண்டிப்பட்டி நல்லா. கோட்டை மாடு புரி மாடு.